பண்டைய காட்டின் இதயத்தில் பிங்கலகன் எனப்படும் அகந்தை நிறைந்த சிங்கம் ஆட்சி செய்தான். அதன் கர்ஜனை காடு முழுவதும் எதிரொலித்தது. அதன் ஆட்சிக்கு சவால் விட யாரும் துணியவில்லை. ஒரு நாள் வெள்ளப்பெருக்கு சஞ்சீவகன் என்ற வலிமையான காளையை காட்டுக்குள் கொண்டு வந்தது. அங்கே இருந்து திரும்ப முடியாமல் அது காட்டில் வாழ ஆரம்பித்தது. புதிய சூழலுக்கு பழகி அது தனக்கான ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொண்டது. காளையின் அதிர வைக்கும் கம்பச் சத்தம் சிங்கத்தையே பதறச் செய்தது. பிங்கலகன் இந்த புதிய சக்தி வாய்ந்த ஒலியின் மூலத்தை அறிய ஆவலுடன் இருந்தது. இதை கவனித்த நரி கரடகன் தன் அறிவால் இருவரிடமும் நட்பு ஏற்படுத்தினான். அவன் இருவருக்கும் இடையே ஒரு பாலமாக செயல்பட்டு நம்பிக்கையை வளர்த்தான். சஞ்சீவகனும் பிங்கலகனும் நெருங்கிய நண்பர்களானார்கள். அவர்கள் ஒன்றாக நேரத்தை செலவழித்து காட்டின் அமைதியை அனுபவித்தனர். அவர்களின் பிணைப்பு நாளுக்கு நாள் வலுப்பெற்றது. ஆனால் காளை சிங்கத்துக்கு முக்கியமாகிவிட்டதை பார்த்த நரி பொறாமையில் நஞ்சான வார்த்தைகள் விதைத்தான். அவன் இருவரின் நட்பை கெடுக்க சதி செய்யத் தொடங்கினான். சிங்கம் உன்னை கொல்லப் போகிறது, காளை அரசனை கொல்லும் என்று நரி இருவரிடமும் பொய் சொன்னான். இந்த பொய்கள் அவர்களின் மனதில் சந்தேக விதைகளை விதைத்தன. பொய் நம்பிக்கையால் இரு நண்பர்களும் எதிரிகள் ஆனார்கள். ஒரு காலத்தில் பிரிக்க முடியாதவர்கள் இப்போது ஒருவரையொருவர் அச்சுறுத்தினர். இது ஒரு சோகமான முடிவுக்கு வழிவகுத்தது. நட்பின் இடையில் நுழையும் பொறாமை பெரும் அழிவை ஏற்படுத்தும். நன்மை தரும் நட்பை காக்க நம்பிக்கைதே முதன்மை. இந்த கதை நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்பிக்கிறது.